எப்ப எப்ப எங்களுக்கு சீம தர வழக்கு ஓயப்பா சக்கர தெய்வமே, எப்படி நாங்க சிந்தாதே நீ விளக்கு அப்பா.
போதும் அம்மா, ஏய் மேல.
இன்னைக்கு நாங்க சிந்தி எறிகிறப்பா, நீ பெத்த மக்களுக்கு நாங்க சிந்தி எறிகிறப்பா. இன்னைக்கு அப்பா இல்லாத நதியா நாங்க பரதேசியா குஞ்சாரப்பா. அப்பா எப்ப இந்த பாவிங்களுக்கு நாங்க கட்டி தயிர் எடுத்து, எப்ப நீங்க நாங்க கட்டி தயிர் எடுத்து, எப்பா சக்கர தெய்வமே, இன்னைக்கு நாங்க கை கொண்டு மத்தெடுத்து அப்பா.
கட்டி தயிர் எடுத்து அப்பா நாங்க கட்டி தயிர் எடுத்து நீ பெற்ற பெண்ணுங்க கை கொண்டு மத்தெடுத்து.
ஓயப்பா என் பாசக்கார அப்பாவே, இன்னைக்கு நாங்க சாஞ்சி கடையும் போது ஓ என் சதிகார தெய்வமே, எப்ப எனக்கு சங்கு சத்தம் கேட்டதப்பா. அப்பா இது யாரு வீட்டு சங்கு என்ன, இது யாரு வீட்டு சங்கு என்ன, எங்க அப்பாவோட சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. அப்பா
போதும் அம்மா, அழுகுறாங்க எல்லாம்.
அப்பா எங்களை விட்டு இரண்டொரு காலமாக பிரிந்து சென்று விட்டீர்களே அப்பா. இன்னைக்கு அப்பா வேணாத நினைக்கிறோம். இனிமே நாங்க யாருப்பா அப்பான்னு கூப்பிட முடியும்? அப்பா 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 நீங்களே நான் அப்பா முடிசாமி அப்பா, நீ இல்லைன்னா பெத்த பிள்ளைகளை ஆதரிக்க யாருப்பா இருக்கிறாங்க? நாங்க அப்பா தானே நினைக்கிறோம் அப்பா.
அப்பா நீ இல்லைன்னா முனுசாமி அப்பா,
முனுசாமி அப்பா, அப்பா நீ இல்லே நான் நீ பெத்த மக்கள் ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தேன் அப்பா உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
நாங்கள் அழட்டும்.
அம்மா பத்மாவதி, எப்படியோ என் மகனுக்கு திருமணம் நடந்து முடிந்தது, அதுவே எனக்கு போதுமானதம்மா. இப்போதுதான் என்னுடைய மகனுடைய ஆன்மா சாந்தி அடையும். அவர் சொர்க்கத்துக்கு செல்வான். நாட்டில் பாதி பங்கும் பண பத்து லட்சமும் உடைய சிற்றன்னிடம் கொடுத்தாச்சு. இப்போது என் மகனை கொண்டு சென்று என்னுடைய கரத்தினால் தகனம் செய்ய போகின்றேன். வருகின்றேன் அம்மா.
ஐயா, அன்று உங்களுடைய மகன் இறந்தானே, அப்பொழுது எரித்திருக்க கூடாதா? அல்லது புதைத்திருக்க கூடாதா? அல்லது தகனம் தான் செய்திருக்க கூடாதா? எங்கள் இருவருக்கும் திருமணத்தை செய்து விட்டு விட்டீர்கள். ஐயா, இனி முதற்கொண்டு அவர் எரிப்பதோ அல்லது புதைப்பதோ அல்லது தகனம் செய்வதோ அது என்னுடைய பொறுப்பு. நீங்க சென்று வாருங்கள்.
பத்மாவதி, பார்த்தனையா தொட்டு தாலி கட்டினதோ இவன் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று கூறுகின்றாயே அம்மா. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கட்டிய கணவன் தான் எனக்கு சொந்தம் என்று கூறுகின்றாயே அம்மா. நீ அல்லவா ஒரு உத்தமி, நீ அல்லவா ஒரு பத்தினி. இப்படிப்பட்ட உத்தமியை நான் மருமகளாக அடைய போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும் அம்மா. என் மகன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் உன்னை எப்படியெல்லாம் வைத்து வாழ்ந்திருப்பான். என்ன செய்வது, விதி இதுதான் என்றால் அதை மாற்ற யாராலும் முடியாது. நான் வரம்மா, நான் வரம்மா.
அத்தான், அனைவரும் நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே. இந்த பாவி நான் உன்னை வைத்துக் கொண்டு என்னையா செய்ய போறேன்? இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் உன்னை எரிக்கும் பொழுது உன் மீது விழுந்து என் உயிரை விட்டு விடுகின்றேன் அத்தான். பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது தந்தையே நியாயமா? உயிர் தந்த தேவனுக்கு உயிரில்லையே. பாலூற்றி பார்க்கின்றேன் பாலூட்டத்தானே அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். இங்கு நானே நொந்து ஆராரிரோ பாடினதார் தூங்கி போனதாரோ யாரோ யாரோ பதில் நீயே கூறும் என் தெய்வமே. இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே இனி நாளாகுமா? அத்தா, உங்களை அழைத்துக் கொண்டு இந்த பாவி என்ன செய்ய போறேன்?
நமோ நாராயண நாராயண நாராயணம் நமோ நாராயண நாராயணம்.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
ஆமாம் சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
என்ன தீர்க்க சுமங்கலி பவ என்றால் என்ன தெரியுமா? ஒரு பெண் பூவோடும் பொட்டோடும் பூசு மஞ்சள் முக முகத்தோடும் இருப்பவர்களை பார்த்துதான் தீர்க்க சுமங்கலி என்று உரைப்பார்கள்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும்.
உண்மைதான், உண்மை.
அதான உண்மை. ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டிய என்னுடைய கணவர் தான் இதோ இறந்து கிடக்கின்றாரே.
நாராயணா கோவிந்தா, உடைய கணவர் இறந்து விட்டாரா?
ஆமா
நான் தவறாக பேசி சொல்லிவிட்டேன். நான் சென்று வருகிறேன் அம்மா.
சுவாமி, சற்று நில்லுங்கள்.
என்னம்மா என்ன
நீங்கள் யார்? தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது. இப்பொழுதே என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
உடைய கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டுமா?
நீங்கள் தான் உயிர் தர வேண்டும். ஆமா.
எனக்கு கலகம்தான் செய்ய தெரியும், உயிர் கொடுக்க தெரியாதுமா.
அப்படி இல்லை என்றால் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
என்னோட வர போறியா?
ஆமா.
வேண்டாமா சொல்வது கேளு, ஆள விடு, நான் வரேன்.
இல்லை, என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
என்னால் கொடுக்க முடியாதம்மா. ஆனால் நல்லதொரு உபாயம் கூறுகின்றேன், சொல்ற கேட்கிறியா?
நல்லதொரு உபாயமா? என்ன உபாயம் சுவாமி?
என்ன உபாயம் தெரியுமா?
ம்.
உயிரை உயிரை கொடுக்கக்கூடியவர் யார்?
யார்
என்னுடைய தந்தை சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன். ரிக்கி யசூர் சாம அதர்வனம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தேவருக்கும் உயிர் கொடுக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன். அவரிடத்திலே சென்றால் உன்னுடைய கணவருக்கு உயிரை கொடுத்தாலும் கொடுப்பார்.
சுவாமி?
என்ன
நீங்கள் பேசும் வார்த்தை சரியானதா அல்லது முறையானதா?
என்ன
நான் யார்? ஒரு மானிட பெண். அப்படி இருக்கும் பொழுது என்னால் எப்படி சுவாமி அங்கு செல்ல முடியும்?
பத்மாவதி, நீ ஏன் வரப்போகின்றாய்? அதான் நான் இருக்கல போஸ்ட் மேனே, நான் போய் அழைச்சிட்டு வரேன்.
அப்படியா சுவாமி?
ஆமா, வந்த உடனே உஷார் என்று உரைப்பேன்.
அப்படியாகட்டும்,
அவருடைய பாதங்களை பற்றிக் கொள்ள வேண்டும். சென்று வருகின்றேன். நமோ நாராயணன்.
அப்படியாகட்டும் சுவாமி. அத்தான், படைக்கும் தொழில் பிரம்மதேவனை சந்தித்தால் தங்களுக்கு உயிர் வந்துவிடுமா? உங்களோடு சேர்ந்து நான் சந்தோஷமாக வாழப்போகிறேன். அத்தான், நீ முந்தி போனது நியாயம் இல்லையே.
நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, நான் முந்தி போகவே யோகம் இல்லையே. உயிர் தந்த தேவனுக்கு உயிரில்லையே. பாலூற்றி பார்க்கின்றேன் பாலூத்த தானே, அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். இங்கு நானே ஏனே ஆராரிரோ பாடினதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ பதில் நீயே கூறு. என் தெய்வமே இது கை.
ராகவணி ரமணா ரகுநாதா, ராகவணி ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகிரீசா, பாற்கடல் வாசா ஜானகிரீசா, பாடுகின்றேன் பரந்தாரா ராகவணி.
ஆ, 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 ஆ.
அமர்ந்திரு சபையாருக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த சக்தி லோகத்தை படைக்கும் கர்த்தராகி பிரம்மதேவனை மேற்கொண்டு கலைவாணியை மணந்து குறை என்பதை காணாமல் நலமோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கி இதோ காலில் என் மகன் சென்றான். என்னிடம் ஓடி வந்து என்னுடைய பாதத்தை ஆசீர்வாதம் பெற்று மூ உலகம் சுற்றி வருகிறேன் தந்தையே என்று உரைத்து விட்டு சென்றவன் அது வார்த்தையா? என் மகன் வருகின்றான்.
நமோ நாராயணம். தந்தையே, என்னை வாழ்த்துங்கள் தந்தையே, என்னை வாழ்த்துங்கள் தந்தையே.
பாப்பா நாரதா, நலமோடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே.
அது போகட்டும். காலையில் ஓடி வந்தாய், என்னுடைய பாதத்தை பணிந்து ஆசீர்வாதம் பெற்று உன் உலகம் சுற்றி வந்து கலகத்தை செய்ய வேண்டும் என்று உரைத்து விட்டு சென்றாய்.
ஓடி வந்தேன், உண்மைதான். சென்றேன்.
இப்போது எதற்காக வந்திருக்கின்றாய்
மீண்டும் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா தந்தையே? பூலோகத்தில் ஒரு ரகசியத்தை அதிசயத்தை கண்டேன்.
நாரதா?
என்ன
உன் உலகம் சுற்றி வரும் நேரத்திலே பூலகத்திலே ஒரு அதிசயம் கண்டாயா?
அதிசயம் கண்டேன் தந்தையே?
அப்படி என்ன கண்டாய்?
என்ன அதிசயம் தெரியுமா? ஒரு வெள்ளை முள்ளங்கி இரண்டு வண்டியில் போகிறது.
ஏய், என்னடா வார்த்தை உரைக்கின்றாய்? உடைய வார்த்தை கேட்டால் சிந்திக்குதான் வருகின்றது.
கேட்டால்
எப்படி என்றால், ஒரு முல்லைக்கு
இரண்டு வண்டியில் போகிறது தந்தையே.
சொல்வாருக்கு சொன்னா கூட கேட்பதற்கு மதி இருக்கணும்னு சொன்னா.
தந்தையிடத்திலே ஒரு மகள் பொய் உரைப்பானா?
ஏண்டா ஒரு முல்லைக்கு அது எப்படிடா இரண்டு வண்டியில போகும்?
அதை பார்த்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். அதை நீங்களும் பார்க்க வேண்டும் அல்லவா?
பார்த்துட்டு வந்திருக்கிறையா?
ஆமா,
நீ உரைப்பது உண்மையா இருந்தா அந்த காட்சி நானும் பார்க்க வேண்டும்.
உண்மையாக இருந்தால் பார்க்க வேண்டுமா?
ஆமா, எங்க புறப்படி போகலாம்?
என்னோடு வாருங்கள், பார்க்கலாம்.
அத்தான் கண்ணன் பாடும் பாடலை கேட்க ஆ ராதை வந்தாலாக கண்ணன் பாடும் பாடலை கேட்க ராதை வந்தாலாகாதோ ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ ராதை மனம் வாடலாமோ கண்ணன் மனம் ஏங்கலாமோ பாதை மாறுமோ என்னவாகுமோ மணி ஓசை கேட்டு ஆசை கோடி சுமந்தே திருத்தேரில் நானும் அமர்ந்தே ஒரு கோவில் சேரும் பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை இங்கு மூடுதே முறையும்
தந்தையே, வாருங்கள் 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 தந்தையே, வாருங்கள்.
நாரதா, நாரதா, எங்கடா எங்கே எங்க?
உஷார் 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 உஷார்.
என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. பெண்ணே, நீ நலமோடு காலம் முழுவதும் பூவும் பொட்டோடு பூத்து மஞ்சளோடு குங்குமத்தோடு சிறப்பாக வாழ வேண்டும். மனதார வாழ்த்துகின்றேன்.
அம்மா, சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
என்னம்மா தீர்க்க சுமங்கலி பவால் என்றால் என்ன தெரியுமா? இத பரமா, ஒரு பொண்ணு கணவனோடு சந்தோஷமாக பூவும் பொட்டோடு வாழ வேண்டும். இதுதான் உரைப்பார்கள் பெரியவர்கள், மனதார வாழ்த்துவார்கள்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும். அதான உண்மை.
ஆமா,
ஆனால் சுவாமி, என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் இறந்து கிடக்கின்றாரே.
என்ன உன் தொட்டு தாலி கட்ட கணவன் இருந்து விட்டாரா?
ஆமா,
ஆண்டவா, இது என்ன சோதனை விந்தையாக இருக்கின்றது.
நான் மனதார வாழ்த்து விட்டேனே. நீங்கள் இருவரும் சீரும் சிறப்போடு பூவும் பொட்டோடு நிலைத்து வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்து விட்டேனே. உன் கணவன் இருந்து கிடக்கின்றானே, இது என்ன தர்ம சங்கட்டம்? தவறாக வாழ்த்து விட்டேனே.
ஆமா, நானும் இல்லை என்று மறுக்கவில்லை. இதற்கு ஒரு மார்க்கத்தை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும்.
மார்க்கமா?
ஆமா.
என்னிடத்துல?
நீங்கள் யார்? தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது. தீர்க்க சுமங்கலி பாபா என்று வாழ்த்தினீர் அல்லவா? உங்களுடைய வாக்கு பொய்யாக கூடாது என்றால் இப்பொழுது என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
பெண்ணே, உனக்கு என்ன புத்தி கெட்டு விட்டதா?
ம்? எனக்கா?
ஆமா ஆமா.
எனக்கா? என்ன வார்த்தை உரைக்கின்றீர்?
ஏம்மா, இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் பிறக்கும் போதே இறப்பு அவன் சிரத்திலே எழுதி விடுவான்.
ஆமா
ஏனென்றால் படைக்கும் கர்த்த நான், படைக்கும் தொழில்தான் செய்கிறேன். இறந்து போனவனுக்கு உயிர் கொடுக்க எனக்கு உரிமை கிடையாது, அது என்னால் முடியாது.
சுவாமி. தங்களால் முடியாதா?
ஆமா.
அப்படி என்றால் எதற்காக நீங்க தீர்க்க சுமங்கலி பாபா என்று வாழ்த்த வேண்டும்?
ம்
நீங்கள் யார்?
ஏதோ
தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது.
ம்
இப்பொழுதே என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
உயிர் நான் கொடுக்க வேண்டுமா? இதப்பறமா, இது என்ன தர்ம சங்கட்டம்? ஒரு பெண்ணை பார்த்தவுடனே பூவும் பொட்டோடு நிலைத்து கணவனோடு நலமுறையிலே வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்து விட்டேன். ஆனால் வாழ்த்தின பிறகுதான் உன் கணவன் இறந்திருக்கின்றான் என்று தெரிவித்தது. அப்படி இருக்கும்போது இறந்த கணவனுக்கு என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
இல்லைன்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
இல்லைன்னா ஐயோ அதான் இது என்ன தர்ம சங்கட்டம்?
உங்களை விடவே மாட்டேன்.
எனக்கு ஒருவர் இருக்கின்றால் என் மனைவி கலைவாணி, அவள் என்ன நினைப்பாள் என்னை பற்றி?
யாராவது எதை வேணாலும் நினைக்கட்டும், என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
ம் ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நாரதா, என்னடாடே
தந்தையே, அந்த காட்சியை பார்த்து விட்டீர்களா?
பார்த்த பார்த்த யோகியா யோகியான்னா என்னை விட யோகியா யாருன்னு சொன்னா உன்னதாண்டா சொல்லணும்.
பார்த்தீர்களா? என்ன தந்தையே,
ஒரு பெற்றெடுத்த தந்தையிடத்திலே கலகத்தை உண்டாக்கி விட்டாயே.
கலகமா? என்ன கலகம் செய்தேன்?
ஆமா, இதோ பாத்தியா, நீ காட்டிய அந்த முல்லை இதுதானே,
யார்? ஆமா, இந்த பெண் யார்?
உமக்கு தெரியாதா?
தெரியாது. யார் என்ன கேட்கின்றார்கள்?
என்னடா ரே,
என்ன
உன் பின்தொடர்தாக வரும்போது என்னை வாழ்த்த வேண்டும் என்று உரைத்தார்.
வரும்போது உண்மைதான் வாய்த்து விட்டாய்.
வாழ்த்தி விட்டேன். என்னவென்று?
என்னவென்று?
சுமங்கலி பவா என்று வாழ்த்து.
தீர்க்க சுமங்கலி என்று வாய்த்து விட்டீர்கள்.
ஆமா, இப்போது அவன் தொட்டு தாலி கட்ட கணவன் இறந்து விட்டானாம்.
இறந்து விட்டானா?
இறந்தவனுக்கே உயிர் கொடுக்க வேண்டும் என்று சுவாமி என்று உரைக்கின்றார்.
உன்னை கேட்கின்றான், உயிரை கொடுங்க.
ஆமா, எப்படி நான் முடியும்?
உயிர் நீங்கள் யார்?
எப்படி முடியும் கேட்கிறேன். ஆமா.
சத்திய லோகத்திலே ரிக்கி யசூர் சாம அதரோடு சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஈ எறும்பு எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ கோடிகளுக்கும் உயிர்
ம் ம் படி.
கொண்டு வருகின்றேன்.
உயிர் கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள்.
உயிர் கொடுத்து கொண்டு
அப்படி இருக்கும் போது உயிரை கொடுங்க.
முடியாதடா, முடியாது.
உயிரை கொடுப்பா,
இருந்தவனுக்கு எப்படிடா உயிர் கொடுக்க முடியும்?
கொடுத்துத்தான் ஆக வேண்டும். உயிரை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாதா? இனி முதற்கொண்டு சத்திய லோகத்திலே உனக்கு வேலையே கிடையாது,
எனக்கு சத்தியலோகத்திலே வேலை கிடையாதா?
படைக்கும் தொழிலும் கிடையாது.
அடடடடா.
ஆகையினால் அதோ பார்த்தீர்களா வன்னி மரம், அந்த வன்னி மரத்திற்கு காவலாக இருந்து தொண்டு புரியுங்க.
பண்ணி
நான் சென்று வரேன்.
ஏண்டா படைக்கும் கர்த்த நானு, அந்த வன்னி மரத்துக்கு நான் காவல் இருக்க வேண்டுமா?
இல்ல உயிரை கொடுங்க
உன் பேச்சை கேட்டு வந்தம் பாடுறானே, என்ன கேட்டு என்ன சொல்லணும்?
தந்தையே, உயிரை இல்ல உயிரை கொடுங்க.
முடியாது, முடியாது.
முடியாதா? போங்க, வன்னி மரத்துக்கு காவலா இருங்க போங்க. அம்மா, என்னுடைய தந்தையை அழைத்து பார்த்தேன், அவரும் உயிர் கொடுக்கல. நான் சென்று வரேம்மா.
சுவாமி நில்லுங்கள்.
என்னம்மா
நீங்கள் கூறும் வார்த்தை முறையானதா?
என்ன
படைக்கும் தொழில் பிரம்மதேவரை சந்தித்தால் அவரை பார்த்து அவருடைய பாதங்களை வணங்கினால் நிச்சயமாக உன்னுடைய கணவருக்கு உயிர் வந்துவிடும் என்று எடுத்துரைத்தீர்களே.
உண்மைதான்.
அவரை பார்த்தேன், அவருடைய பாதத்தையும் வணங்கினேன். ஆனால் என் கணவருக்கு உயிர் வரவில்லையே.
படைக்கும் கடவுளே உயிரை கொடுக்க முடியவில்லை என்றால் என்னால் என்னமா செய்ய முடியும்? ஆகையினால் ஆளை விடு, நான் வரேன்.
இல்லைன்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
என்னோடு வருவியா?
என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
அம்மா, இன்னொரு நல்ல ஒரு உபாயத்தை உரைக்கின்றேன்.
இன்னொரு நல்ல யோசனையா?
ஆமா, என்ன யோசனை தெரியுமா?
அது என்ன சுவாமி?
காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய அந்த வைகுந்த வாசன், அந்த வடமலை வாசனை சந்தித்தால் இந்த உன்னுடைய கணவனுக்கு, இறந்த கணவனுக்கு உயிர் வந்தாலும் வரும்.
எனது அந்த வைகுந்த வாசனை அந்த ஏழு மலையான சந்தித்தால் என்னுடைய கணவருக்கு உயிர் வந்து விடுமா?
கண்டிப்பாக வந்தாலும் வரலாம்.
அப்படியா?
ஆமா,
அப்படியா ஆகட்டும் சுவாமி. நானும் ஒரு மாநில பெண், என்னால் எப்படி செல்ல முடியும்?
உண்மைதான். நீ ஏன் வர போற? நான் தான் இருக்கல தபால்காரன், நான் சென்று அழைத்து வரேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள். வைகுந்த வாசா, உன்னை சந்தித்து உன்னுடைய பாதத்தை வணங்கினால் என் கணவருக்கு உயிர் வந்து விடுமா? ஓட்டோட்டமாக ஓடி வருகின்றேன். ஆண்டவா, இறைவா, பாதை மாறி போகும் போது ஆ ஊரு வந்து சேராதோ, பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ, தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாதோ, ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனதே விதி என்னவாகுமோ? மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசையோடு சென்று திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேரும் பொழுது அந்த கோவில் மணி வாசலை இங்கு மூடுதல் முறையோ ஆ அடியோடு கேட்கிறேன்.
புருஷோத்தமன் புகழ் பாடி. மூர்த்தியில் ஒருவராக்கூடிய மகாவிஷ்ணு வந்திருக்கேன். என்ன இது வீணை சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குது?
நமோ நாராயண நாராயணம். வந்துவிட்டா வைகுந்தம். தாத்தாவை பார்க்க வேண்டும். தாத்தா நாரதரை வாழ்த்துங்கள். தாத்தா வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க. நாரதா, சற்று முன்புதான் வந்தேன்.
தாத்தா வந்து உண்மைதான்.
என்னிடம் ஆசீர்வாதம் கொண்டு சென்றாய். இப்ப எதற்கு வந்தாய் நீ?
எதற்காக வந்திருக்க தெரியுமா?
எதற்கு?
நானோ பூ உலகத்தையும் சுற்றி வரும் நேரத்திலே ஒரு அதிசயத்தை பார்த்து விட்டேன்.
என்ன அதிசயம் அது?
என்ன தெரியுமா?
என்ன அதிசயம்?
கொடுத்தவன் விழிக்கிறான், அதை பார்த்தவன் சிரிக்கிறான்.
அட நாரதா, ஒன்றும் புரியவில்லையே.
புரியவில்லையா?
புரியவில்லை.
மீண்டும் உனக்கு கேள். கொடுத்தவன் விழிக்கிறான், அதை பார்த்திருந்தவன் சிரிக்கிறான். அதற்கு விளக்கம் தெரியாமல் தவித்துக் கொண்டு இந்த வைகுந்தத்திலே உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன் தாத்தா.
ஐயோ, எனக்கும் தெரியாது நாரதா, தெரியாது.
உனக்கு தெரியாதா? அவனை காட்டலாமா?
காட்டலாமே.
புறப்படுந்து போகலாம்.
அத்தான் காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா, ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, மீனும் தூங்க மீனும் தூங்க தூங்கலையே. காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்ட விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா, ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, மீனும் தூங்க மீனும் தூங்க தூங்கலையே. உன் மேல உசுர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் பிரிஞ்சேன் நாரா கிழிஞ்சேன். உன் மேல உசுர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் பிரிஞ்சேன் நாரா கிழிஞ்சேன். அண்ணாந்தான் நிலவிருக்கு அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். வாய் போட்டா தூக்கம் வரல பக்கம் வரல உன் விடல, வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும், வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும், காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாதே, ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும் தூங்க விடலையே.
தாத்தா வாருங்கள், தாத்தா வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். உஷார் உஷார் உஷார்.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
ஆமாம் சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
ஒரு பெண் பூவோடும் பொட்டோடும் பூசும் மஞ்சளோடும் இப்ப தீர்க்க சுமங்கலி பவ என்று உரைத்தேன்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும்.
ஆமாம்.
ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் தான் உயர்ந்து கிடக்கிறாரே சுவாமி.
என்னது இறந்து கிடக்கிறாரா?
ஆமா, என் கணவருக்கு உயிரை கொடுங்க, இல்லைன்னா உங்களை பின்தொடர்ந்து வருவேன்.
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது.
பிடிக்காதா சுவாமி? நீங்கள் யார்? தேவர்கள். உங்களுடைய வாக்கு பொய்யாக கூடாது. எப்பொழுதே கணவருக்கு உயிர் கொடுங்க சுவாமி.
அதுவே இறந்து கிடக்கிறார், அவருக்கு எப்படி உயிர் கொடுக்க முடியும்?
நீங்கள் தான் தர வேண்டும், உங்களால் தான் முடியும்.
கொடுக்க முடியாது, முடியாது.
நாராயண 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 நாராயண.
அடே நாரதா,
தாத்தா, அதிசயத்தை பார்த்து விட்டீர்களா?
பார்த்து விட்டேன்.
என்ன பார்த்தீர்கள்? என்ன உரைத்தார்கள்?
இறந்து போன பிறத்துக்கு உயிர் கொடுக்க சொல்கிறார்கள்.
கொடுங்க.
கொடுக்க முடியாது, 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 முடியாது,
எப்படி? ஏன் கொடுக்க முடியாது? கொடுங்க தாத்தா, கொடுங்க. அவ கேட்கிற உயிரை நீங்க கொடுத்துதான் ஆகணும்.
முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாது. அவளுடைய கணவனுக்கு உயிரை கொடுக்க முடியவில்லை என்றால் வைகுந்தத்திலே உங்க என்னுடைய பாட்டியோடு உங்களுக்கு வேலையே கிடையாது.